Hi friends, Seenu Maya serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சீனு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மாயாவை கூப்பிடுறாங்க. மாயா ரெண்டு பேரும் வெளியில போகிறோம் வா அப்படின்னு சொல்லி இதை பார்த்து பத்மாவும் பார்வதியும் செம்ம டென்ஷனில் இருக்காங்க. என்னடா இவன் இந்த மாயாவை ஏற்றுக்க போறானா அப்படின்னு. கடைசியில் பார்த்தோன்னா ஒரு லாயர் ஆஃபீஸ்க்கு வந்து நேரா டிவோர்ஸ் பற்றிய விஷயத்த சொல்லி மாயாவை வந்து டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட சொல்கிறாங்க. இதை கேட்ட மாயா செம அதிர்ச்சியாகி, சீனு என்ன பேசிட்டு இருக்க, இங்கே பாரு, நான் சரியா யோசிச்சுதான் முடிவெடுத்திருக்கேன் மாயா, எனக்கு உன் கூட சேர்ந்து வாழ பிடிக்கல, அதனால நீ கையெழுத்து போட்டுரு அப்படின்னு போதும். சரி சீனு இதான் உன் விருப்பம்னா நான் போடுறேன் அப்படின்னுட்டு மாயாவும் கையெழுத்து போட்டு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் சுமங்கலிகளுக்கான பூஜைகள் நடந்துட்டு இருக்கு இல்லையா, இன்னொரு பக்கம் நம்ம மாயாவும் சீனும் பைக்ல வந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மாயா வந்து கண்டிப்பா உனக்கும் என் மேல காதல் இருக்குன்னு தெரியும் சீனு, உன் அம்மாவுக்காகத்தான் நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, கூடிய சீக்கிரமே உனக்கு என் மேல இருக்கிற காதலை நான் கொண்டு வர வைக்கல, என் பேரு மாயா இல்லைங்கிற மாதிரி மாயா ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு வராங்க. எங்க பார்த்தோம்னா ஒரு பூக்கடை வருது. சீனு வண்டி நிப்பாட்டு, நான் பூ வாங்கணும் அப்படின்னுட்டு நேரா மாயா வந்து கியூட்டா பூ வாங்கி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இடையில வந்து போலீஸ் பிடிச்சிடுறாங்க. யோ யார் யா இது அப்படின்னு போது சீனுவே அவங்க வாயால இது என்னோட வைஃப் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவளுக்கு எல்லாம் சாதகமா அமையுதே அப்படின்னு சீனு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சீனு மாயா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ நேரா நம்ம ஜானகி வந்து சீனு மாயா வந்துட்டீங்களா, சரி வாங்க, இங்க பாரு சீனு, இந்த குங்குமத்தை எடுத்து மாயா தாலியில வச்சு விடு, இன்னைக்கு சுமங்கலி சுமங்கலிகளுக்கான பூஜை நடக்குது அப்படின்னு போது இந்த பக்கம் சீனுக்கு என்ன பண்றேன்னு தெரியல, எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம டிவோர்ஸ் பத்தி பேச வேணாம் அப்படின்னுட்டு வேற வழி இல்லாம மாயாவோட தாலியில குங்குமத்தையும் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நேரா பத்மா வந்து ஃபீல் பண்ற மாதிரி நடிக்கிறாங்க. டே சீனு, நீ பாட்டுக்கு அந்த மாயாவை கூட்டிட்டு போற வார, இங்க என்னடா நடக்குது, இங்க பாருமா, நீ ஆசைப்பட்ட விஷயம்தான் நடக்குதுமா, நான் மாயாவை விவாகரத்து பண்ணிட்டேன், அதுக்கான வேலைகளை பண்ணிட்டு தான் போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு போதும் பத்மாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சீனு என்னடா சொல்ற, ஆமா ஆமா, இதுக்கப்புறமும் நான் மாயா கூட சேர்ந்து வாழ்றதுல அர்த்தமே இல்லை, என் அம்மாவா அடிச்சிருக்கா, இந்த குடும்பத்தையும் குடும்பத்தோட நிம்மதியே இல்லாம பண்ணிருக்கா, அப்படிப்பட்டவ கூட நான் எப்படிமா சேர்ந்து வாழ்றது சீனு, உண்மையிலேயே சொல்ல போனா எனக்கு உன்னை நினைக்க ரொம்ப பெருமையா இருக்குடா, இப்போதான் நீ என் பிள்ளையா ஒரு சரியான முடிவு எடுத்திருக்க அப்படின்னும் போதும் ஆமாம்மா, நான் சரியாக தான் முடிவெடுத்திருக்கேன். கூடிய சீக்கிரமே நான் அவளுக்கு டிவோர்ஸ் கொடுக்குறேன், அவள் வீட்டை விட்டு போவா அப்படின்னுட்டு சீனு பாட்டுக்கு உள்ளே போனது பத்மா பார்வதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா, எப்படி அக்கா அவ உங்களை அடிச்சது ஒரு வகையில் நல்லதுதான், இப்படியே அவ உங்களை அடிக்காம விட்டுருக்க சீனு இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டா இல்லையா அப்படிங்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது.